திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் முப்பத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திரு ஐயாறு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலியெலாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெலாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாமானாய் நீயே, திரு ஐயாறகலாத செம்பொற்சோதி. நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலால் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரியமானாகமார்த்தாய் நீயே, அடியான் என்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி. கணத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரைவானாகாயமானாய் நீயே, தனத்தகத்து தலைக்கலனாய் கொண்டாய் நீயே, தனத்தகத்து தலைக்கலனா கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைத்தாள வல்லாய் நீயே, சார்ந்தாரை தகைந்தாள வல்லாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீலகண்டன் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி. வானுற்ற மாமலைகளானாய் நீயே, வடகையிலை மன்னி இருந்தாய் நீயே, ஊனுற்ற ஒளிமழுவள் படையாய் நீயே, ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே, ஆணுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, ஆணுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அடியான் என்றடியன் மேல் வைத்தாய் நீயே, தேனுற்ற சொல் மடவாள் பங்கன் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி. பெண்ணான் பிறப்பிலேயாய் நின்றாய் நீயே, பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே, உன்னாரு நஞ்சமுண்டாய் நீயே, ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே, கண்ணாய் உலகெலாம் காத்தாய் நீயே, கழல் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, தின்னார் மழுவாள் படையாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
உற்றிருந்த உணர்வு எலமானாய் நீயே உற்றவர்க்கு ஓர் சுற்றமாய் நின்றாய் நீயே. சுற்றிருந்த கற்றிருந்த கலைஞானமானாய் நீயே கற்றவர்க்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாய் அவளின் நல்லாய் நீயே பிரானாயடி என் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டம் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பமேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே போர்க்கோலம் கொண்டு எயிலெய்தாய் நீயே. நாவில் நடு உரையாய் நின்றாய் நீயே நன்னி அடி என் மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. என் திசைக்கும் முன் சுடராய் நின்றாய் நீயே ஏகம்பமேய இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே வாரா உலகருளவல்லாய் நீயே. தொண்டிசைத்து உன்னடி பரவ நின்றாய் நீயே தூமலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின் சிலை கோர் சரம் கூட்ட வல்லாய் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. விண்டார் புறம் மூன்றும் எய்தாய் நீயே விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொல்லும் நஞ்சுண்டாய் நீயே காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாயடி ஏனை ஆண்டாய் நீயே தூமலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டெறி ஆடல் உகந்தாய் நீயே திருவையாறகலாத செம்பொற்சோதி. ஆறும் ஆறும் அறியா இடத்தாய் நீயே ஆகாயம் தேரூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்து இருத்தாய் நீயே. ஊரும் புறம் மூன்று மட்டாய் நீயே ஒன் தாமரை யானும் ஆளும் கூடி தேரும் அடி என்மேல் வைத்தாய் நீயே. திருவையாறகலாத செம்பொற்சோதி திரு ஐயாறகலாத செம்பொற்சோதி.
திருவையாறகலாத செம்பொற்சோதி. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு Aiyarappan பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.